கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய புதையல் நிகழ்ச்சியின் தலைப்பு மன்றாட்டு ஜெபம். மன்றாட்டுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கடவுளிடத்தில் ரொம்ப மன்றாடி கேட்கிறது. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஆயிலும் தேவரீர் அவர்கள் பாவத்தை மன்னித்தருளுவீரானால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உம்முடைய புஸ்தகத்திலிருந்து என் பேரை கிறுக்கி போடும் என்றான். சொன்னது மோசே. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்ன சந்தர்ப்பத்தில் சொன்னான்னு தெரியும். மோசே பத்து கட்டளைக்காக வேண்டி மலையில் காத்திருக்கிறான். அவன் போய் ரொம்ப நாள் ஆயிட்டுன்னு சொன்னதால இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாம் ஆரோன்கிட்ட வந்து, நீர் எங்களுக்கு வேறு தெய்வத்தை உண்டு பண்ணோம், மோசே போனவனுக்கு என்ன ஆச்சோ தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நிர்பந்தப்படுத்தினால ஆரோன் கடவுளுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்துட்டான். இயேசு கடவுளுக்கு சொல்லியிருக்கிறாரு விக்கிரகாரணை கூடாது அப்படின்னு சொல்லி. இவன் என்ன செய்தான்னா, அவங்கள்ட்ட இருந்து தங்கத்தை வாங்கி கண்டுக்குட்டி செய்த இதுதான் தெய்வம்னு வணங்க வச்சுட்டான். இது கடவுளுக்கு பெரிய கோபம். அதனால் ஆண்டவர் இன்னைக்கு இதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் சொல்கிறாரு, நான் ஜன இஸ்ரேல் ஜனங்களை அழிக்க போகிறேன்னு சொல்கிறார். அப்போ மோசே ரொம்ப மன்றாடு தான். நீங்கள் முந்தின வசனங்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லலாம், அதுதான் சொல்லலாம், மன்றாடு தான். நீர் என்ன செய்யக்கூடாது, அவர்களை என்ன செய்யக்கூடாது, அழிக்கக்கூடாது. ஜீவ என் பேரை வேணாலும் என்ன செய்வோம், ஜீவ புஸ்தகத்துலேருந்து கிறுக்கி போடுவோங்க. ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதுன்னா அது பெரிய புண்ணியம். ஒவ்வொரு மனிதனும் பரலோகத்துக்கு போகணுன்னா ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டவன் தான் போக முடியும். அவ்வளோ பெரிய சிலாக்கியமே எனக்கு வேண்டாம், மக்களுக்காக வேண்டி அவன் தியாகம் பண்ணுதான், மன்றாடு தான். இந்த மன்றாட்டின் ஜெபத்துக்கு மதிப்பு உண்டு. நூற்றி ஆறாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்வார், மோசே இப்படி செய்தார்னு சொல்லி அழகாக சொல்லியிருக்கிறார். திறப்பின் வாசலில் நின்று சொல்வார். அப்படின்னா திறப்பின் வாசல்னு சொன்னால் ஒரு போர் நடக்குன்னு சொன்னால் அங்கே வாசல் திறந்துட்டுனா போர் வீரர்லாம் உள்ளே வருவாங்க. அதில் நின்று எதிர்த்து போராடுகிறவன் தான் திறப்பு வாசல். போல் மோசே அன்னைக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்காக போராடினான். நாசரேத்துங்கிற பட்டணத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே மர்காசை செய்கிற என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் இருந்ததாக கேள்விப்படுறோம். அவர் என்ன பண்ணார்னா, அந்த நாட்களில் காலரா வியாதி கடுமையாக இருந்தது. எல்லா இடங்கள்லையும் காலரா பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. காலரா நாங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது பெரியவங்க சில திட்டும்போது கூட சொல்லுவாங்க, நீ பேதியில் பேருவா அப்படிம்பாங்க. அப்படின்னா அந்த காலரா நோய்க்கு பேதின்னு பேர் உண்டு. அந்த நோய் வந்தவங்க பிழைக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் மர்காசி சேகர் அந்த நாசரேத்து வீதிகள் தோறும் அந்த நோய்க்கு பயப்படாமல் ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணது மட்டும் இல்லை, ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனை பண்ணார். ஆண்டவரே, இந்த கால்ரா நோய் எங்கள் கிராம எங்கள் இடத்த விட்டு போயிட்டுனா நாங்கள் தினந்தோறும் என்ன செய்வோம், நம்முடைய ஆலயத்தில் நற்கருணை நடத்துவோம்னு சொல்லி பிரவர்த்தனை பண்ணார். அதே மாதிரி இன்றைக்கும் அங்கே நற்கருணை தினந்தோறும் காலையில் நடக்குது. அப்போ ஆண்டவர்கிட்ட அவர் நம்பிக்கையோடு கேட்டார், அந்த நோய் சுகமாயிட்டு. இதுபோல் நீங்கள் ஒவ்வொருவரும் மன்றாடி கேட்கும்போது உங்கள் ஜெபம் கேட்கப்படும். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, மோசே அன்று மன்றாடி விண்ணப்பம் பண்ணினான். அவன் ஜெபத்தை கேட்டு நீர் இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்தீர். அதுபோல மன்றாட்டின் ஜெப ஆவியை எங்களுக்கு தாரும். நாங்கள் மன்றாடி மக்களுக்காக ஜெபம் பண்ணும்போது, எங்களுடைய கஷ்டத்துக்காக ஜெபம் பண்ணும்போது நீரே எங்களை கேட்டு எங்களை விடுதலை செய்து நடத்தியருள வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.